மார்க்கெட்டில் காய்கறிகளை வாங்கி கொண்டு வந்த வினோதினி எதிரில் பேங்க் அட்டெண்டர் வருவதை பார்த்தாள். என்னப்பா தம்பி, நல்லா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நானும் லாக்கருக்கு வரணும், பேங்க்கு போகணும்னு அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், நேரம் கிடைக்கல. என்ன சொல்கிறீங்க? போன வாரம் கூட சார் பேங்க் வந்தாரே, டெபாசிட் பணம் அஞ்சு லட்சத்தை ஏதோ அவசர தேவைன்னு பேங்க் மேனேஜர்கிட்ட பேசி வாங்கிட்டு போனாரு. நான் தான் அவரோட இருந்தேன். ஒரு கணம் துணுக்குற்றவள், ம் ஆமாம் மறந்துட்டேன், சரி அடுத்த வாரம் வரேன், வரட்டுமா, வேலை இருக்கு. அவனிடம் அவசரமாக விடை பெற்றாள். வினோ, நம்ம மதுமிதா பேரில் சேமிப்பு பணத்தை டெபாசிட் பண்ணிடுவோம். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருந்தால் தேவைப்படும் போது எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அஞ்சு வருஷத்துக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அவள் காலேஜ் படிப்புக்கு உதவியாக இருக்கும். என்ன சொல்கிற? நீங்கள் சொல்கிறதும் நல்ல யோசனையாக தான் இருக்குது, அப்படியே செய்வோங்க. அவர்கள் பிஸ்னஸில் லாபம் கிடைத்த பணத்தை எல்லாம் போன வருடம்தான் மகள் பெயரில் டெபாசிட் செய்தார்கள். அதை எடுத்திருக்கிறார் என்றால் அப்படி என்ன தேவை? அதுவும் அவளிடம் கூட சொல்லாமல். வினோதினி புரியாமல் தவித்தாள். வினோ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்பா ஃபோனில் பேசினாரு. நம்ம அணுக்கு அமெரிக்கா வரன் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது முடிவாயிருச்சான். பணம் நகை சீர்வரிசைன்னு அதிகம் செலவாகும்னு அப்பா யோசிச்சாரு. ஆனால் நல்ல இடமா இருக்கு, கூட குறைச்சி போனாலும் எப்படியாவது சமாளிச்சிடலாம்னு பேசி முடிச்சிட்டாங்களாம். அடுத்த மாதம் நிச்சயம் பண்ணுறாங்க அப்பா சொன்னாரு. இப்போதுதான் வினோதினிக்கு எல்லாம் தெளிவாக விளங்கியது. தங்கை கல்யாணத்திற்காகத்தான் அஞ்சு லட்சத்தை எடுத்திருக்கிறார். இருந்தாலும் தன்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவ்வளவு பெரிய தொகையை தூக்கி கொடுத்திருப்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ம் நல்ல விஷயந்தாங்க. பணம் நிறைய செலவாகும் போல இருக்கே. மாமா கல்யாண செலவுக்கு பணம் வச்சிருக்காரா? என்ன இப்படி கேட்டுட்ட? அணுவுக்கு கல்யாணத்துக்காகவே அப்பா ரொம்ப வருஷமா பணம் சேர்த்துட்டு வராரு. நல்ல தடபுடலா சிறப்பா செய்வாரு பாரேன். கணவனை கூர்ந்து பார்த்தவள், நாம ஏதாவது பணம் கொடுக்கணுமா? ம் அப்பா நிச்சயம் வாங்க மாட்டாரு. மாச செலவுக்கு பணம் கொடுத்தா கூட வேண்டா சங்கர், என்கிட்ட போதிய அளவு பணம் இருக்கு. எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்யறதால எனக்கு பண விஷயத்துல தட்டுப்பாடே வந்ததில்லை. நீ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற, உன் குடும்பத்துக்கு சேர்த்து வைன்னு தான் சொல்லுவாரு. நாம பிரியப்பட்டு அணுவுக்கு ஏதாவது செய்தாதான் உண்டு. அணுவுக்கு ஒரு பிரேஸ்லெட்டும் பட்டு புடவையும் எடுத்து கொடுப்போம். மௌனமாக இருந்தாள் வினோதினி. எனக்கு தெரியாமல் அப்பாவிடம் பணத்தை கொடுத்தது மட்டுமில்லாமல் என்ன நாடகம் இருக்கட்டும், அவர் வாயாலேயே உண்மையை வரவழைக்க வேண்டும்.
நிச்சயதார்த்த வீடு கலகலப்பாக காட்சியளித்தது. வினோதினியின் பெற்றோரும் சம்மந்தி வீட்டு நிச்சயதார்த்த விழா என்பதால் வந்திருந்தார்கள். சங்கரும் மாமனார் மாமியாரை கூட்டத்தில் விடாமல் அவர்கள் தங்க ஹோட்டல் ரூம் ஏற்பாடு செய்திருந்தான். வினோதினியிடம் நகைகளை காண்பித்த அவள் மாமியாரும் சங்கர் பணம் கொடுத்ததை பற்றி வாய் திறக்காமல் இருந்தது வேண்டுமென்றே அவளிடம் மறைக்கிறார்கள் என்பது அவளுக்கு புரிந்தது. வினோ, அணுவுக்கு வாங்கின நகைகள்லாம் நல்லா இருக்காமா? இப்ப இருக்கிற விலைவாசியில வாங்க முடியுமா? ஆரம்பத்துல இருந்து ரெண்டும் மூணுமா பவுன் வாங்கினது நல்லதா போச்சு. உங்க மாமா எதுலேயும் முன்ஜாக்கிரத. வினோதினிக்கு மாமியார் மீது எரிச்சல் வந்தது. அவர்தான் என்கிட்ட மறைக்கிறார் என்றால் எல்லோரும் சேர்ந்து கொண்டுதான் சொல்லி வைத்தாற்போல் பேசுகிறார்களே. சரி வினோ, உங்க அம்மா அப்பா வந்திருக்காங்க, அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம பாத்துக்கோ. ஹோட்டல் ரூம்ல இருக்காங்க. அவங்க மண்டபம் வர்றதுக்கு ஞாபகமா சங்கர்கிட்ட சொல்லி கார் அனுப்பி வச்சிடுமா. எல்லாம் அவர் கொடுத்த அஞ்சு லட்சம் வேலை செய்யறது. சம்மந்தி மேல என்ன கரிசனம். அண்ணி, நிச்சயத்துக்கு புடவை எடுக்கும்போது அப்பா உங்களுக்கும் எடுத்திருக்காரு. புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கையில் மெரூன் வண்ணத்தில் கெட்டி சரிகை போட்ட பட்டு புடவையுடன் நிற்க, நல்லா இருக்கு. எனக்கு எதுக்கு கல்யாண பெண் உனக்கு எடுத்தா பத்தாதா? எதுக்கு தேவையில்லாத செலவு? என்ன அண்ணி அப்படி சொல்லிட்டீங்க? இந்த வீட்டுக்கு ஒரே மருமகள், உங்களுக்கு செய்யறது செலவாயிடுமா? கல்யாணத்துக்கு என் மருமகளுக்கு ஏதாவது நகை வாங்கணும்னு அப்பா சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா? இவர்கள் காட்டும் அன்புக்கும் கரிசனத்துக்கும் பின்னால் ஒளிந்திருப்பது தன் கணவன் கொடுத்த பணம்தான் என்பது புரிய அந்த இடத்தை விட்டு அகன்றாள். நிச்சயதார்த்த வைபவம் நல்லபடியாக முடிய வந்த விருந்தினர்கள் விடைபெற அம்மாவிடம் வந்தாள் வினோதினி. அம்மா, உன்னோட உட்கார்ந்து பேசவே நேரம் இல்லை, வந்தவங்களை கவனிக்கவே நேரம் சரியா இருந்தது. அப்புறம் சொல்லுமா, தம்பி நல்லா படிக்கிறானா? ம், நல்லா படிக்கிறாம்மா. ரெண்டு நாளாக ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு காலேஜ் போயிருப்பான். நாங்களும் கிளம்பணும். அப்பாவும் பிஸ்னஸ் விஷயமா பெங்களூர் போகணும்னு சொன்னார். உன் மாமியார் உன்னை பற்றி பெருமையாக சொன்னாங்கம்மா, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதற்குள் அங்கு வந்த வினோதினியின் மாமியார், வினோ, உள்ள ஸ்வீட் பாக்கெட் பழங்கள் எல்லாம் நிறைய இருக்கு பாரு, அம்மா கிட்ட கொஞ்சம் கொண்டு வந்து கொடுமா சொன்னவள், சம்மந்தி கல்யாணத்துக்கு நாலு நாளைக்கு முன்னால வந்திருந்து கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். அது எங்க கடமை, கட்டாயம் வர்றோம், இது எங்க வீட்டு கல்யாணம். ஸ்வீட் பாக்கெட்டுகளையும் பழங்களையும் அம்மாவிடம் கொடுத்த வினோதினி, அப்பா எங்கம்மா அம்மாவிடம் கேட்க, மாப்பிள்ளையோட மாடியில பேசிட்டு இருக்காருமா, இன்னும் ஹோட்டல் ரூமை காலி பண்ணிட்டு கிளம்பணும், நேரமாச்சு, நீ போய் அப்பாவை கூட்டிட்டு வாமா.
மாடி ஏறியவள் அவர்கள் பேசுவதில் தன் பெயர் அடிபட அங்கேயே தயங்கி நின்றாள். மாமா, உங்களையும் நான் என் அப்பா ஸ்தானத்துல தான் வச்சிருக்கேன். நீங்க ஏன் இதை பெரிய விஷயமா நினைக்கிறீங்க? பிஸ்னஸ்ல பணத்தட்டுப்பாடு வர்றது சகஜம்தானே. இப்பதான் ஹரிய காலேஜில் சேர்த்துருக்கீங்க. உங்ககிட்ட கையில் ரொக்கமாக பணம் இல்லை. நான் பேங்க்ல டெபாசிட் பண்ணின பணம் எனக்கு இப்போ தேவையில்லை, அதான் எடுத்து கொடுத்தேன். உங்கள் பிஸ்னஸ் நல்லபடியாக சகஜ நிலைக்கு வந்ததும் மெதுவாக திருப்பி தரலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. என் அப்பாவுக்கு ஒரு கஷ்டம்னா நான் பார்த்துட்டு இருப்பேனா? அது மாதிரி தான் நீங்களும். ஒன்றும் நினைக்க வேண்டாம் மாமா, உங்கள் பிஸ்னஸை நல்லபடியாக பாருங்க. மாப்பிள்ள, இது உங்கள் பெருந்தன்மையை காட்டுது. பணம் கொடுத்து உதவுனதும் இல்லாமல் இது விஷயம் வினோதினிக்கு தெரிய வேண்டாம், அப்பாவுக்கு பிஸ்னஸில் நஷ்டம் வந்துடுச்சு சிரமப்படுறாருன்னு தெரிஞ்சா கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டீங்க. எனக்கென்னவோ வினோதினிட்ட சொல்லிடலான்னு தோணுது. வேண்டாம் மாமா, எதுக்கு? அவளை பொறுத்த வரைக்கும் இது தெரிஞ்சு பெருசாக ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவ என்னைக்குமே கொடுக்கறத தடுக்கிறவ கிடையாது. இப்போ கூட என் தங்கச்சி கல்யாணத்துக்கும் ஏதும் பணம் கொடுக்கணுமான்னு தான் கேட்டா. அவளுக்கு நல்ல மனசு. எங்கள் அப்பா அம்மாவை பெத்தவங்க ஸ்தானத்தில் வச்சு வினோதினி அன்பா பழகுறா. நானும் உங்களை அதே நிலையில தான் வச்சு பார்க்குறேன். எங்களுக்குள்ள எந்த வித்தியாசமும் இல்லை. எங்கள் ரெண்டு பேருக்கும் பெத்தவங்க நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான். சரி மாமா, நேரமாச்சு, கீழே நம்மளை தேடுவாங்க, வாங்க போகலாம். தன்னை பெற்றவர்களை தாய் தந்தையாக நினைத்து உதவிய கணவனை நினைத்து பெருமிதப்பட்டவள் தன்மேல் கணவனும் அவன் குடும்பத்தினரும் வைத்திருக்கும் நல்ல அபிப்பிராயத்திற்கு சிறிதும் தகுதியில்லாமல் இருப்பதை உணர்ந்து வெட்கப்பட்டவளாக மாடிப்படியிலிருந்து வந்த சுவடு தெரியாமல் கீழே இறங்கினாள்.